மும்பை திமுக பொறுப்புக்குழு தலைவர் சாத்தரசன்பட்டி ம. சேசுராசுவின் இரண்டாவது சகோதரி ம. பனிமயம், மறைந்த காரைக்குடி திமுக வட்ட பிரதிநிதி எம். மார்ட்டினின் புதல்வர் ஜோஸ்வா தமிழ்ச்செல்வன், அறிவொளி ஆகியோரது திருமண வரவேற்பு நிகழ்வு காரைக்குடி அமராவதி அரங்கத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளரும் தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சருமான மாண்புமிகு KR Periyakaruppan, முன்னாள் அமைச்சர் மு. தென்னவன், காரைக்குடி மாநகர மேயர் சே. முத்துத்துரை, காரைக்குடி மாநகர செயலாளரும் துணை மேயருமான நா. குணசேகரன், பொதுக்குழு உறுப்பினர் கரு அசோகன், கல்லல் கிழக்கு ஒன்றிய செயலாளர் நா. நெடுஞ்செழியன், காரைக்குடி மாநகர அவைத்தலைவர் சன் சுப்பையா, முன்னாள் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் விசாலையங்கோட்டை சி. ரவி, கழக நெசவாளரணி மாவட்ட துணை அமைப்பாளர் மே. பழனி, முன்னாள் காரைக்குடி இளைஞரணி துணை அமைப்பாளர் KRP Muneeswaran, தொழிலாளர் நலன் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் பிரசன்னா, மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் அரியக்குடி கென்னடி, கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த காளையார்கோவில் ப. லூயிஸ் ஆசிரியர், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த வளையம்பட்டி சார்லஸ், கிறிஸ்தவ போதகர்கள் அமல் பிரிட்டோ, சே. பன்னீர், கத்தோலிக்க அருட்தந்தையர்கள் மரியநாதன், ஆரோக்கியசாமி, ஆசீர்வாதம், வின்சென்ட், அமல்ராஜ், டென்சிங் ராஜன், சிவகங்கை மதுரை பலநோக்கு சமூக சேவை சங்கம் முன்னாள் பணியாளர்கள் ஜான் போஸ்கோ, விசுவாசம், சுவாமிநாதன், நாகலிங்கம், மதுபாலா, விஜயலட்சுமி, சவரியம்மாள், சூசை செல்வி, லூர்து மேரி, ரெஜினா, ராஜேஸ்வரி, நாச்சாள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி சிறப்பித்தனர்.